ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் 8வது ஊதியக்குழுவில் அகவிலைப்படி கணக்கீட்டில் அமலாகக்கூடிய ஒரு புதிய மாற்றம் தொடர்பான முக்கியமான செய்தி வெளியாக இருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணியாற்றி வரக்கூடிய கிட்டத்தட்ட 35 லட்சத்திற்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் 8வது ஊதியக்குழு அமைப்பதற்கான ஒப்புதலை கடந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வாக்கில் மத்திய அமைச்சரவை வழங்கியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் வந்துட்டு இந்த ஏப்ரல் முதல் வாரத்தில் நியமிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி மத்திய நிதியமைச்சர் அவர்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில 8வது ஊதியக்குழு அமைக்கப்படும் பொழுது அது அகவலைப்படி கணக்கீட்டில் ஒரு புதிய வகையான மாற்றம் நடைமுறைக்கு வர இருக்கிறதா ஒரு செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்துட்டு அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 6 மாத காலத்திற்கு ஒரு முறை இந்த ஏஐசிபி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு வழங்கிட்டு வராங்க இல்லைங்களா? ஸோ அப்படி இந்த அகவலைப்படி வழங்கும் பொழுது ஒவ்வொரு சம்பள கமிஷன், புதிய சம்பள கமிஷன் அமைக்கும் போது அந்த சம்பள கமிஷன் எப்பொழுது வந்து நடைமுறைக்கு வருதோ அதை தான் வந்து பேஸ் இயராக வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ 7வது ஊதியக்குழு நடைமுறைக்கு வந்து இல்லைங்களா, அது 2016லேருந்து கொண்டு வந்தாங்கன்னா ஸோ அந்த பேஸ் இயர் 2016 வச்சிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி அப்பப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு 6 மாத காலத்திற்கும் இந்த ஏஐசிபி குறியீடை பேஸ் பண்ணி இந்த da வந்துட்டு வழங்குவாங்க. அதாவது பணவீக்கத்தின் அடிப்படையில் வழங்குவாங்க. இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ அந்த அடிப்படையில் தற்போது வரைக்கும், அதாவது தற்போது சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட இந்த 2% da வரைக்கும் அந்த பணவீக்கத்திற்கான பேஸ், அதாவது டிஏக்கான பேஸ் இயர் அப்படின்றது 2016 தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போது வரைக்குமே 7வது ஊதியக்குழு தான் நடைமுறையில் இருக்குது இல்லைங்களா? ஸோ எப்போ 8வது ஊதியக்குழு நடைமுறைக்கு வருதோ அப்போ இருந்து பேஸ் இயர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு 1/1/2026 அந்த 8வது ஊதியக்குழு நடைமுறை கொண்டு வந்தாங்கன்னா பேஸ் இயரை 2016லேருந்து 2026ஆக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது புதிய இந்த ஊதியக்குழுவுக்கான அந்த da அப்படின்றது ஜீரோலேருந்து தொடங்கும். உதாரணத்திற்கு இப்போ 8வது ஊதியக்குழு 1/1/2026 நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா முதல் 6 மாத காலத்திற்கு da 0 அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவ்வாறு புதிய பேஸ் இயரை அவங்க ஃபிக்ஸ் பண்ணும்போது ஏற்கனவே நம்ம பெற்று வரக்கூடிய அந்த டிஏவை முழுமையாக வந்துட்டு பேசிக் பேவை இணைச்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் 20,000 ரூபாய் பேசிக் பே பெற்று வராரு, அதுக்காக தற்பொழுது ஒரு 50%, 55% da அப்படின்னா அவருக்கு 11,000 ரூபா வருது அப்படின்னா அந்த 11,000 என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பேசிக் பே இணைத்து 31,000 ரூபா அப்படின்ற ஒரு பேசிக் பே ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அடிஷனலாக ஆட் பண்ணுவாங்க. இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ அதுபோல் இந்த பேஸ் இயரை 2016லேருந்து 26ஆக மாற்றுறாங்களா இல்லை பழைய முறையை தொடர்ற மாதிரி செய்கிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஊதிய குழுக்கான பணிகள், அதாவது தலைவர் உறுப்பினர் நியமிக்கப்பட்டு பல்வேறு தரப்புலேருந்தும் கருத்துக்கள் கேட்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அதனுடைய பரிந்துரைகளை நடைமுறை கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி பரிந்துரைகள் நடைமுறைக்கு வரும்போது தான் வந்துட்டு இதை பற்றின முழுமையான விவரங்கள் தெரிய வரும். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த ஊதிய குழு கண்டிப்பாக நடைமுறைக்கு வர தாமதம் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாகவே சொல்லிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் தொடங்கினதுக்கு அப்புறம் இன்னும் அந்த பணிகள் எல்லாமே தொடங்காமலே இருக்காங்க. தலைவர் உறுப்பினர்கள் இன்னும் நியமிக்கப்படலை, பணிகள் எல்லாமே தொடங்கப்படாமல் இருக்கிறதுனால குழு அந்த பணிகள் தொடங்கி கிட்டத்தட்ட 15லேருந்து 18 மாத காலங்கள் வரைக்கும் டைம் எடுப்பாங்க. அப்படினால பெரும்பாலும் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே ஜூனில் தான் வந்துட்டு இவங்க பரிந்துரையை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கம் அதை பரிசீலனை செஞ்சு கண்டிப்பாக மேக்சிமம் 1/1/2027 நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் அதுக்கு முந்தைய காலத்திற்கான அந்த ஓராண்டிற்கான அரிய தொகை கிடைக்கிறதுக்காகவும் வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.